வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதை தான் வந்து குவைத்திகளும் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் வெளிநாட்டில், அரபு நாட்டில், எந்த நாட்டில் இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து லொகேஷன் பார்த்து வண்டி ஓட்ட தெரியணும். நீங்கள் படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ அது வேறு விஷயம். உங்களுக்கு மேப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஏரியாவை பார்த்து நீங்கள் அந்த மேப்பை பார்த்து நீங்கள் போகணும். அது வந்து கம்பல்சரி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. புதுசாக நீங்கள் வெளிநாட்டுக்கு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு விசா எடுக்கையிலேயே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அரபி தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக லொகேஷன் பார்த்து வண்டி ஓட்ட தெரியணும். நான் லொகேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த டிரைவர் போயிட்டு வந்துடுவாரா அப்படிங்கிறத கேட்குறாங்க. பாஸ்போர்ட் வந்து இசிஆர் பாஸ்போர்ட்டா, இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டா, நீங்கள் எந்த பாஸ்போர்ட் வேணாலும் வச்சுக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு பேசிக்காக வந்து லொகேஷன் பார்த்து வண்டி ஓட்ட தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களை வந்து உள்ளே வந்து வெளியே விசா கொடுத்து எடுக்கிறாங்க. இல்லை அப்படின்னா எடுக்க மாட்டாங்க. இதை வந்து எப்படி லொகேஷன் பார்த்து வண்டி ஓட்டுறது, எப்படி வந்து வெளிநாட்டில் வந்து லொகேஷன் பார்க்குறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம இந்தியாவில் கூகுள் மேப்பை பார்த்து போனோம் அப்படின்னா இல்லாத பாலத்து மேலேயும் கடலுக்குள்ளேயும் கம்மாய்க்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் வந்து வழிகாட்டும். அந்த மாதிரி குவைத்து நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் காட்டாது. தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வந்து கூகுள் மேப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எங்கே தவறி போனாலும் கூகுள் மேப்பை போட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரியலை, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலை அப்படின்னா கூட அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் மேப்பு சர்ச் பண்ணி எடுக்க போகிறது கிடையாது. உங்கள் ஓனர்ஸ் வந்து உங்களுக்கு லொகேஷன் கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்துருக்க லொக்கேஷனை நீங்கள் ஆன் பண்ணி போனீங்கன்னா போதும், போயிட்டு ரிட்டன் வந்தீங்கன்னா போதும். அதனால் நீங்கள் டைப் பண்ணி கூகுளில் போய் தேடி எடுக்கணும், இல்லை மேப்பில் போய் தேடி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லொகேஷன் கொடுத்துருவாங்க. அந்த லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா அது நியர் அக்யூரேட்டாக போய் நின்றோம். நீங்கள் போட்டு போகிற லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்குள்ளே டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு மீட்டருக்குள்ளே தான் அந்த கேப் இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம ஈஸியாக வந்து போக வேண்டிய இடத்துக்கு வந்து போயிடலாம். அதை எப்படி போகிறது, எப்படி யூஸ் பண்ணுறது, இங்கே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஒரு லொகேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லொகேஷனை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்க அப்படின்னா கூகுள் மேப்புக்கு போயிட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட்னு சொல்லி கேட்கும். இப்போ வந்து ஸ்டார்ட் கொடுப்போம். ஸ்டார்ட் கொடுத்தாச்சு அப்படின்னா இந்த மாதிரி காரில் போகிறீங்களா, வாக்கிங்கில் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கார் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து காருக்கு எடுத்துகிட்டு போயிடுது. காருக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த ப்ளூ கலர், டார்க் ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் தான் வந்து நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி காட்டுற லைனு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் ப்ளூவில் இருக்குது. இந்த லைட் ப்ளூவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன்லையும் இந்த வழியிலையும் வந்து நீங்கள் போகலாம். டார்க் ப்ளூவில் இருக்கிறலையும் போகலாம். அந்த லைட் ப்ளூ காமிச்சிருக்கிறதுலையும் வந்து நீங்கள் போகிறதுனாலும் போகலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வழி தான், உங்களுக்கான வழி தான். நீங்கள் ரெண்டு வழியிலையுமே வந்து போகலாம். இந்த டார்க்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டாக இருக்கும்.
ஈஸியாக போகிறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெளியே வந்து நல்லா டார்க்காக காட்டும். அதில் வந்து நம்ம போய்க்கலாம். இந்த லைட் ப்ளூவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்கில் போய் வர்ற மாதிரி இருக்கும். அதில் நம்ம போகிறதுனாலும் போகலாம், கொஞ்சம் லாங்கில் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எதில் போகணுமோ நம்ம அதை வந்து நம்ம நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம காரில் போகையில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்புக்குறி வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்க அம்புக்குறி வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். நான் இப்போ வந்து காரில் போயிட்டுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எங்கிட்ட ரைட்டில் போகணுமா லெஃப்ட்டில் போகணுமா என்னங்கிறத வந்து அந்த அம்புக்குறி காட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப்பில் பாருங்கள், ஐநூறு மீட்டருக்கு அப்புறம் நான் ரைட்டில் திரும்பணும் அப்படின்னு சொல்லி மேலேயே காமிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு ஐம்பது மீட்ரு போயிட்டேன் அப்படிங்கிறதுனால நானூற்றி ஐம்பது வந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூறு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போக போக நம்ம வண்டி போக போக அதனுடைய நீங்கள் எந்த டைரெக்ஷனில் திரும்பணும் என்னங்கிறத வந்து மேலேயே வந்து நமக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கிட்டு திரும்பணும் அப்படிங்கிறத நம்ம போக போக அதுவும் வந்து மூவ் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி எழுபது மீட்ரு இரநூத்தி ஐம்பது மீட்ரு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து யூட்டன் போடணும். யூட்டன் யூட்டன் இருக்குது, அந்த யூட்டனில் வந்து நீங்கள் திரும்பணும் அப்படின்னு சொல்லி கேட்க காட்டுது கீழேயே. தென் பார்த்தீங்கன்னா காட்டுது, தென் யூட்டன் அப்படின்னு சொல்லி காட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரைட்டில் திரும்ப வேண்டிய டிஸ்டன்ஸுக்கு நெருக்கி வந்துட்டோம். வெறும் நூறு மீட்ரு தான் இருக்குது அப்படிங்கிற நூறு மீட்டருங்கிறது நமக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தாவே தெரியும். அந்த ரோடு ஏன் இந்த பக்கம் ரைட் சைடில் திரும்புது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரோட்டில் தான் நம்ம வந்து திரும்பணும் அப்படிங்கிறத வந்து ஈஸியாகவே நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம போக போக கரெக்டாக அந்த மீட்ரு வந்து நமக்கு கால்குலேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஐம்பது மீட்ரு அளவு தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு கார் நிற்கிற அளவு தான் அந்த ஐம்பது மீட்டருங்கிறது. அதில் வரக்கூடிய யூட்டர்னில் ரைட்டில் வந்து அந்த போகக்கூடிய ரைட்டில் போகக்கூடிய ரோட்டில் வந்து திரும்ப வேண்டியதுதான். அப்படி திரும்பினீங்க அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், திரும்பிட்டேன். அம்புக்குறியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆகிடுச்சா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தென் வந்து இதில் வந்து யூட்டன் போடணும் அப்படிங்கிறது வந்து டாப்பில் வந்துருச்சு. தென் யூட்டன் போடுறீங்க அப்படின்னா யூட்டன் போட்டதுக்கு அப்புறம் எந்த எங்கிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடிக்கும் வந்து ஒரு ரைட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கீழேயே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுச்சு. இப்போ யூட்டனுக்கிட்ட நீங்கள் நெருக்கி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது மீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து யூட்டனில் வந்து நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி காட்டுது. அது வந்து நமக்கு மேலே வரக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, அது எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து அதில் மென்ஷன் பண்ணிட்டோம். அதனால் நம்ம இப்போ நமக்கு வந்து சொல்லியிருக்க நம்ம எந்தெந்த ஏரியாவுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டோடவே நமக்கு வந்துடும். நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தெரிஞ்ச ஏரியாவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தெரியாத ஏரியாவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆட்டோமேட்டிக்காக இந்த மேப் வந்து உங்களை அங்கேயே கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும். இந்த லொகேஷன் போட்டு போகிறது மூலியமாக நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கெங்கே சிக்னல் இருக்குது, அதாவது ரோட்டில் இன்னும் எவ்வளோ தூரத்தில் கேமரா இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம காமிச்சிடலாம். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட்டில் எங்கெங்கே வந்து டிராஃபிக்காக இருக்குது, எங்கே வந்து ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு காட்டிடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் போயிட்டுருக்க ரோட்டில் எனக்கு அடிஷ்னலாக ஒரு சில விஷயங்களை வந்து காட்டுது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டார்க் ப்ளூவில் இருக்கிறது வந்து நான் போகிறது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆரஞ்சு கலரில் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரும் காட்டுது. இப்போது இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து ரோட்டில் வந்து டிராஃபிக் இருக்குது. பட் டிராஃபிக் இருக்குது, ஆனால் வந்து கார் வந்து மூவ் ஆகுது, மூவிங்கில் இருக்குது, ஓரளவுக்கு நல்ல மூவிங்கில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த ஆரஞ்சு கலர் வந்து காட்டுறது. அந்த ரெட் கலரில் காட்டுது இல்லையா, இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டிராஃபிக்காக இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் வந்து காட்டுது. ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் அவனுக்குள்ளே வந்து அப்போ கம்மியான டிஸ்டன்ஸ் காட்டுது அப்படின்னா அவனுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது, நார்மலாக போய்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டார்க் ப்ளூவில் காட்டுது. இப்போது நான் போய்கிட்டுருக்கேன். இப்போ இந்த ஆரஞ்சு கலரில் போகையில் அந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேசான டிராஃபிக்கு, பட் மூவிங்கில் இருக்குது, வண்டி வந்து மூவிங்கில் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லிவிடுது. வேறு நம்ம போக போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகக்கூடிய ரோட்டுகளில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ரோட்டை விட்டுட்டு நமக்கு வேறு ரோட்டில் நம்ம போகிறதுனாலும் போய்க்கலாம். ஏன்னா இந்த ரோடு வந்து டிராஃபிக்காக இருக்குது, நீங்கள் வேறு ரோட்டில் போகிறதுனா போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த லைட் ப்ளூவில் காட்டுற ரோடு உங்களுக்கு அங்கே அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் கூட போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க எனக்குன்னா கொஞ்சம் தூரம் தான் எனக்கு வந்து டிராஃபிக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் போயிட்டுருக்க ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சில் போயிட்டுருக்கு. அப்போ வந்து எனக்கு கார் வந்து நல்ல மூவிங்லேயே இருக்குது. அதனால் வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் அதை பார்த்து வந்து போய்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ரெட்டாக காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ரோட்டை விட்டுட்டு வேறு ரோட்டில் உங்களுக்கு வேறு ஆப்ஷன் காட்டுது அப்படின்னா நீங்கள் அந்த ரோட்டில் கூட போய்க்கலாம். டிராஃபிக் கம்மியாக இருக்க ரோட்டில் கொஞ்சம் சுத்தாக இருந்தாலும் டிராஃபிக் கம்மியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் மேப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் மேப்பை ஆன் பண்ணது அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது, அதாவது எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமிச்சிருக்கோம். இப்போ வந்து நான் வந்து இப்போ பார்க்குறேன் எட்டு கிலோமீட்டர் வந்து எனக்கு இருக்குது, எட்டு புள்ளி ஆறு இருக்குது, பதினோரு நிமிஷம் ஆகும் அப்ராக்சிமேட்டாக நான் போகிற ஸ்பீடில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக அவ்வளோ ஸ்பீடு நீங்கள் அந்த ஸ்பீடில் போனீங்க அப்படின்னா அது ஒம்பது நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறத வந்து இப்போ காட்டிருச்சு. இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். நமக்கு நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் போகிறோம் போகிறோமோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிலோமீட்டர் குறைய குறைய அந்த டைமும் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குவைத் நாட்டில் கூகுள் மேப்பு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். வேறு ஒரு சில ஆப்லாம் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போகிறீங்களோ அந்த வீட்டோட இமேஜோ இல்லை கடையா கடையோட இமேஜு இல்லை மாலா அந்த மாலோட இமேஜ் முதற்கொண்டு நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போகிறீங்களோ அதையும் காட்டும். நீங்கள் போகும்போது ரோட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேமராவையும் வந்து சிம்பிளாகவே காமிச்சிரும். இது வந்து கேமரா அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். நம்ம எங்கே திரும்பணும், ரைட்டா லெஃப்டா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாகவே காமிச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அரபு நாடுகளில் பூரா இந்த ரவுண்டை போட்டு வந்து அதிகமாக போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், அந்த ரவுண்டை போட்டு போயிட்டேன், நூற்றம்பது மீட்டர்கிட்ட இருக்குது. இந்த ரவுண்டை போட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போகணும் அது அப்படிங்கிறத வந்து அது காட்டுது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரவுண்டை போட்டிருக்கு, அதில் வந்து நான் ரைட்டில் திரும்பணும் அப்படிங்கிறதையும் வந்து அது சொல்லுது. மேலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு படம் போட்டு ரவுண்டு போட்டு அதை காமிச்சிருக்கு. சேம் அதே இதை மாதிரி நம்ம வந்து திரும்பிக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மேப் போட்டு போகும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எவ்வளோ டிஸ்டன்ஸில் வருது அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு ஈஸியாகவே காமிச்சிரும். மேப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம போக வேண்டிய இடம் போனதும் நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து காமிச்சிடும். நம்மளும் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், ஓகே இங்கே வந்தாச்சு அப்படிங்கிறத வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணிவிடும். நமக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.